காய்ஸ், நம்ம ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வந்திருக்கோம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மாத கணக்காகுது இன்றைக்கி லைவ் வந்திருக்கோம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்கோம். சரியா? வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்னா இந்த ஊர் கிளைமேட் வந்து நம்மளுக்கு செட் ஆகலை. நம்ம சென்னையில் இருந்தே பழக்கம். நம்ம இந்த ஊருக்கு புதுசுனால கொஞ்சம் கிளைமேட்டு ஜில்லுன்னு வேறு இருக்குது கைஸ். சரியா? ஜில்லுன்னு இருக்கா, அதனால் கொஞ்சம் கோல்ட் ஆகிடுது. எந்த ஊருன்னா கோயம்புத்தூரில் தான் இருக்கும். ஆனால் நல்லா இருக்குது, கூலிங்காக இருக்குது, அருமையான ஊருன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. நம்ம சேனல் யாராவது புதுசாக வந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா இன்றைக்கி ரொம்ப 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 நாளாயிடுச்சு லைவ் வந்து. இனிமேல் யாராவது வரீங்கன்னா, யாரும் வரல. சப்போஸ் யாராவது வந்தீங்கன்னா ஒரே ஒரு லைக்கை போட்டு மட்டும் பாருங்கள் வீடியோ. சரியா? நீங்கள் நிறைய பேர் வந்தீங்கன்னா சரிங்களா, நான் உங்களுக்கு பெரிய ஒரு இதை காட்டுறேன். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு பெரிய மலை கைஸ், சூப்பராக இருக்குது கைஸ். சரியா? நான் மாடியில் தான் இருக்கேன். அந்த மாடியிலேருந்து காட்டுறேன். கோயம்புத்தூரில் இருக்குது, நல்லா இருக்குது. அந்த வியூ பாயிண்ட் அருமையான வியூ பாயிண்ட்டாக இருக்குது. நிறைய பேர் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு காட்டுறேன். அது தெரியுதா இல்லையான்னு தெரில, பார்ப்போம். புதுசாக நம்ம சேனல் வந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். சரியா? ஒரே லைக் போட்டு மட்டும் வீடியோ பாருங்கள் கைஸ். நான் திருப்பியும் சொல்லிக்கிறேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு லைவ் வந்து. நடுவில் வந்து நம்ம சேனல் வந்து வாட்ச் ஹவர்ஸ்லாம் ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. அதிலே வீடியோ போடுறதே விட்டுட்டேன் நினைக்கிறேன். ஆனால் அப்பயும் விடலை, இந்த லைவ் வரதை விட்டுட்டேன். அது வரைக்குமே நம்ம சேனலில் போடுற வீடியோ சுத்தமாக வியூஸே கிடையாது. சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு கைஸ், சுத்தமாக சுத்தமாக டவுன் ஆயிடுச்சு. அதனால இருந்தாலும் பரவாயில்ல, வியூஸ் போகலனாலும் ஒரு நிமிஷம் இருங்க. யாரும் வரல. புதுசாக வந்தீங்கன்னா ஒரே ஒரு ஹாய் மட்டும் தட்டி விடுங்க. சப்போஸ் நானே கூட்டின்னு போய் காட்டுறேன். இருங்க, பெரிய சூப்பராக இருக்கும் பாருங்க. பேக் கேமரா வச்சு அப்பதான் நல்லா தெரியும். இருங்க காட்டுறேன் பாருங்க, சூப்பராக இருக்குது தெரியுதுங்களா? இது எங்கே தெரியுமா? கோயம்புத்தூரில் தான் இருக்குது. செம்மையாக இருக்குது கைஸ் வியூ பாயிண்ட்டு. இதை பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. தெரியுதா? இது என்ன மலைலாம் தெரியாது. ஆனால் இங்கே இருட்டாக இருக்குது ஃபுல்லாக. வானம் வந்து மூடிட்டு இருக்கா, அதனால் அப்படி இருக்குது. ஏதோ ஒன்று கத்துது, மயில் கத்துது கைஸ். ஆனால் எங்கேருந்து தான் கத்துதுன்னு தெரில. ஆனால் மயில் கத்துற சவுண்டு மட்டும் கேட்டுட்டே இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். தெரியுதா இல்லையான்னு தெரில உங்களுக்கு. பாருங்கள், இதோ இங்கே ஒரு மலை இருக்கா, அப்படியே இந்த சைடு பாருங்க, அருமையாக இருக்குது கைஸ். பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குல்ல வியூ பாயிண்ட்டு.
இது எந்த ஊர் தெரியுமா? கோயம்புத்தூரில் இருக்கும். நம்ம அது எங்கேயோ இருக்குது, நம்ம இந்த சைடு இருக்கோம். நம்ம இருக்கிற இடம் எந்த இடம்னு கூட தெரியாது நம்மளுக்கு. நம்ம புதுசு, நம்ம ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஒய்ஃபோட அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். அதனால் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சரி கைஸ், பார்த்துட்டிங்களா? பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் போடுங்க. இன்னும் யாரும் வரலன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பேர் வருவாங்க இப்போ? ஃபுல்லாக தான் ஃபுல்லாக வியூஸ் தான் கம்மி பண்ணிட்டாங்க கைஸ். எந்த ஊர்? கோயம்புத்தூர், கோயம்புத்தூர், கோயம்புத்தூர். அவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நான் இருக்கிறது சென்னை. இங்கே ஒரு வீட்டுக்கு வந்திருக்கோம் கோயம்புத்தூரில். ஒரு வேலை விஷயமா வந்தோம். சரி இதை காட்டலாம்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நான் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆகுது கைஸ், ரொம்ப மாதம் கணக்கில் ஆகுது. அதனால் சரி காட்டலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் போட்டு பாருங்கள். இனிமேல் லைவ் வருவேன்னு நினைக்கிறேன். தினைக்கும் வரா மாதிரி பார்ப்பேன். நடுவில் அப்படியே விட்டேன் நான். ஏன் விட்டேன்னா சுத்தமாக போடுற வீடியோலாம் ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு கைஸ். வியூஸே போகாமல் நிறுத்திட்டேன். அட போடா, என்னடா இது வியூஸே போக மாட்டேதே நம்மளுக்கு அப்படின்னு இருந்துச்சு. சரி திருப்பி ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் லைவ் வந்தேன். பார்ப்போம். இன்னும் யாரும் வரல. எனக்கு தெரிஞ்சு ஒரு 74லேருந்து 72 பேர் இருக்கீங்க. கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கும் இதுக்கு முன்னாடிலாம். ஆனால் இப்போ வந்து சுத்தமாக கொடுக்க மாட்றாங்க வியூஸ். கொடுத்தா தானே பார்ப்பாங்க. நம்ம வீடியோ காட்டினா தானே, காட்டவே மாட்றாங்க. எல்லாம் நல்லது. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வீடியோவும் பயங்கரமாக வைரல் ஆகும், ஜெயிப்போம், பார்ப்போம். Hi hi. திருப்பியும் சொல்லிக்கிறேன், நம்ம சேனலுக்கு யாராவது வந்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ லைக் போட்டு பாருங்கள். ஒரு பர்ஸ் நிறைய பேர் வருவாங்க, வரும்போது காட்டினா சூப்பராக இருக்கும்.
சரி காய்ஸ், பாய், முடிச்சுக்கிறேன். ஏன்னா யாரும் வரல இல்லை காலையில் எல்லாம் இன்றைக்கி திங்கக்கிழமை அதுவும் எல்லாம் வேலைக்கு போயிருப்பாங்க. நான் இன்றைக்கி அதான் ஊரில் இருக்கிறதுனால நானும் வந்து ஃப்ரீயாக இருக்கேன். அதனால தான் சரி லைவ் போய் பார்க்கலாம், யாராவது வராங்களான்னு பார்க்கலான்னு பார்த்தேன். அந்த அளவுக்கு யாரும் வரல. க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Bye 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 bye. லைவை முடிச்சுக்கிறேன், ஓகேவா?